அனைவருக்கும் வணக்கம். ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே என்கின்ற அருணகிரிநாதருடைய வாசகத்தோடு என்னுடைய இந்த சிறிய உரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். முதலிலே இந்த அறக்கட்டளையை நிறுவிய அன்புக்குரிய சகோதரர்களுக்கு அறிவுலகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பெரும்பாலும் பொறியியல் துறையை சார்ந்த நண்பர்கள் இணைந்து இந்த ஆன்மீக வாழ்வியலின் அறிவு ஆராய்ச்சி துறையினுடைய அவசியத்தை உணர்ந்து கொண்டு இந்த அறக்கட்டளையை தொடக்கியிருக்கிறார்கள். இரண்டு முரண்பாடான புள்ளிகளுடைய இணைப்பாக இது அமைந்திருக்கிறது, அமைய இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை இயக்குகின்ற உடலினுடைய இரண்டு பெரும் உறுப்புகள், எங்களுக்கு உத்தரவுகளை இடுகின்ற உறுப்புகள் மனம் மற்றும் புத்தி. அதாவது மனத்தினுடைய உணர்ச்சியும் புத்தியினுடைய அறிவும் எங்களை இயக்குகின்றன. சில வேளைகளில் நாங்கள் அறிவின் பாற்பட்டு இயங்குகிறோம், அறிவுபூர்வமாக செயற்படுகிறோம், அறிவுபூர்வமாக தீர்மானங்களை எடுக்கிறோம். சில வேளைகளில் உணர்வு பூர்வமாக முடிவெடுக்கிறோம், உணர்வு பூர்வமாக செயற்படுகிறோம். இந்த இரண்டுமே எதிர் எதிர் துருவங்கள் என்றாலும் இரண்டுமே எங்களை கொண்டு நடத்துகின்றன. ஆனால் ஆன்மீகம் என்பது உணர்வு சார்ந்தது, அகம் சார்ந்தது. ஆய்வு ஆராய்ச்சி என்பது புத்தி சார்ந்தது, அறிவு சார்ந்தது. எப்படி காதல் என்பது உணர்த்தப்பட முடியாதோ அவ்வாறே நட்பு, பாசம், அன்பினுடைய வெவ்வேறு பரிமாணங்களும் உணர்த்தப்பட முடியாதவை, சொல்லிக்காட்ட முடியாதவை, எழுதி காட்ட முடியாதவை, தாமே உணர்ந்து அனுபவிக்கக்கூடியவை. ஆன்மீகம், ஆன்மீகத்தினுடைய அடிப்படையாக இருக்கும் பக்தி அதுவும் அப்படித்தான். இவ்வளவு காலமும் நாங்கள் ஆராய்ச்சி என்பதை, அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சி என்பதை சமயம், ஆன்மீகம், இறையியல் என்பவற்றோடு பெரிதும் கலக்காமல் இருப்பதற்கு காரணம் இது ஆராய்ச்சிக்கு உட்படாது, ஆய்வின் பாற்படாது என்கின்ற ஒரு கருதுகோளை, தவறான கருதுகோளை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். அதற்கு ஒரு சான்று காட்டுவோம். சம்பந்தருடைய பாடலிலிருந்து, ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர்விட்டுள்ள நீங்கள் சோதி என்பது.
நான் இந்த கருத்துக்கள் ஓரளவு இளவயதை கடக்கின்ற என்னுடைய கருத்துக்கள், இங்கு என்னை சார்ந்த அறிவிலும் ஆற்றலும் பெரியவர்கள் இணைந்திருக்கிறீர்கள். என்னுடைய ஆசிரியர் என்னை இந்த இலக்கிய சமயத்துறைக்கு வருவதற்கு வருகின்ற காலத்தில் வழிகாட்டிய தமிழருவி சிவகுமார் சார் இருக்கிறார். எங்களை கம்பன் கழகத்தில் ஆற்றுப்படுத்திய அண்ணன் குமாரதாஸ் இணைந்திருக்கிறார். இப்படியான பெரியவர்கள் நிறைந்திருக்கிற சபையில் இளவல்கள் எனக்கு முதன் முதலாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டவர் சகோதரி ஜனனி. அண்ணா, இப்படி ஒரு முயற்சி செய்திருக்கிறோம், இணைந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள் என்று கேட்டார். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். பின்பு தம்பி கஜமோகன் அவர்கள் கொழும்பில் நேரடியாக சந்தித்து, அண்ணா இப்படியாக நாங்கள் ஒரு குழுவாக இயங்க தொடங்கி இருக்கிறோம் என்று அவர்களுடைய சந்திப்பில் அந்த தகவல்களையும் அவருடைய குறிக்கோள்களையும் கேட்ட பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெரும்பாலும் சமயத்துறை சார்ந்தவர்கள், இந்த நாகரிக கற்கைகள், சித்தாந்த கற்கைகள் சார்ந்தவர்கள் இவ்வாறு ஈடுபட்டு உழைக்கக்கூடிய ஒரு புலத்தில் பொறியியல் சார்ந்தும் வேறு வேறு தூய விஞ்ஞானத்துறைகள் சார்ந்துமான சார்ந்ததும் இயங்கக்கூடிய நண்பர்கள் இணைந்திருப்பது என்பதும், அவர்கள் முக்கிய குறிக்கோளாக எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தங்களை முன்னிறுத்தாமல் நாளைய சந்ததிக்காக இந்த ஆன்மீகத்தினுடைய புனிதமான பக்கங்களை கையளிக்க வேண்டும் என்கின்ற பெரிய அவாவோடு இயங்க தொடங்கி இருப்பது என்னை மகிழ்ச்சிக்கு ஆழ்த்தி இருக்கிறது. எனவே அவர்கள் இணைப்பில் பெரியவர்கள் இணைந்திருக்கின்ற இந்த இணைய வழியில் என்னுடைய ஒரு சில கருத்துக்களை முன்வைப்பது பொருத்தம் என்றும் அது எனக்கு கிடைத்த ஒரு பெருவாய்ப்பு என்றும் நான் கருதுகிறேன். இந்த இரண்டு வேறு துருவங்களாக இருக்கக்கூடிய அறிவும் உணர்வும், ஆன்மீகம் ஆராயப்படவே முடியாதது, ஆன்மீகத்துக்கு ஆராய்ச்சி அவசியம் இல்லை என்கின்ற தவறான தப்பபிப்பிராய தளத்தில் எங்களை கொண்டு போய் நிறுத்தியிருந்தது. உண்மை அப்படி அன்று. காதலை எங்களால் உணர முடியாதே தவிர காதல் குறித்த மற்ற எல்லாவற்றையும் நாங்கள் ஆராய்ச்சிக்கு உட்படுத்த முடியும். தலைவன் தலைவி அனுபவிக்கிற காதல் எங்கள் ஆய்வுக்கு அந்த உணர்வுக்கு பாற்படுமே என்று அறிவுக்கு பாற்படாது என்றாலும், காதல், காதலிப்பவருடைய தகைமை, பல்கலைக்கழகத்துக்குள் எத்தனை விதமான பேர் காதலிக்கிறார்கள், அந்த காதல்கள் எவ்வளவு சரியாக சென்று சேர்கின்றன, முடிகின்றன, திருமணத்தில் முடிகின்றன, தோல்வியில் முடிகின்றன, தோல்வியில் முடிவதற்கான காரணங்கள் எவை என்கின்ற அனைத்து தரவுகளும் எங்களுக்கு அறிவியல் பூர்வமாக ஆராயக்கூடியவை. அப்படித்தான் ஆன்மீகம் என்பது எங்களுடைய உள் அகம் சார்ந்த ஒரு உள்முக தேடல் என்றாலும், அந்த தேடல் சார்ந்த அகத்தினுடைய அந்த பயணத்தை வேண்டுமானால் எங்களுடைய அறிவியல் சார்ந்த ஆராய்ச்சியால் தொட முடியாமல் அணுக முடியாமல் இருக்கலாமே தவிர, அந்த ஆன்மீகம் சார்ந்த அனைத்து புறக்கூறுகளையும் அனைத்து தரவுகளையும் நாங்கள் பத்திரப்படுத்தக்கூடிய பேணக்கூடிய அனைத்து செய்திகளையும் உண்மையாகவே எங்களால் ஆராய முடியும் என்பதுதான் உண்மை. அதை புரிந்து கொண்டு இதுவரை காலமும் தொடப்படாமல் இருந்த ஒரு புலத்தில் எங்களுடைய ஆதாரம் அறக்கட்டளை இறங்கி இருப்பது சரியாக அவர்கள் ஆய்வு இடைவெளியை இனங்கண்டிருப்பார்கள் என்பதற்கு இது சான்றாகிறது. ஒரு ஆராய்ச்சியின் வெற்றி நான் எத்தகைய இலக்கிய மீளாய்வுகளை பெற்றுக்கொள்கிறேன் என்பதிலும், என்னுடைய முன்னைய ஆய்வாளர்களிலிருந்து எத்தனை இலக்கிய மீளாய்வுகளை எத்துணை என்று வாசித்து பெற்றுக்கொள்கிறேன் என்பதிலிருந்து, அதில் சரியாக இன்னும் அணுகப்படாத புலம் எது என்று அடையாளம் காணுகின்ற ஆய்வு இடைவெளியிலும் பெரிதும் தங்கியிருக்கிறது. அறக்கட்டளையினுடைய ஆய்வு பயணம் சிறக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்கே வருகிறது என்றால், இந்த இடத்தில் இன்னும் சரியாக ஆய்வு புலம் செல்லவில்லை. இதை நாங்கள் சரியாக ஆய்வு செய்து பத்திரப்படுத்தி அறிவியல் பூர்வமான தரவுகளை கொடுப்பதனால் எங்களுடைய சமயம் சார்ந்த, எங்களுடைய பண்பாடு சார்ந்த, எங்களுடைய மொழி சார்ந்த ஒரு தெளிவான புரிதல், இதுவரைக்கு ஏற்பட்டிருக்கின்ற தப்பபிப்பிராயங்களுடைய களைதல், அடுத்த தலைமை தலைமுறைக்கு ஏற்படக்கூடிய உறுதிப்பாடு, இவை விளங்கி இருக்கக்கூடும் என்று அவர்கள் சரியான இடத்தை இனங்கண்டிருக்கிறார்கள். அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. பொதுவாகவே நாங்கள் ஒரு விடயத்தை எடுத்துச் சொல்லுகிற பொழுது சமயத்தின் அடிப்படையிலே சமயத்தினுடைய ஆன்மீக பக்கம் என்பது, உள்முக தேடல் பக்கம் என்பது தத்துவம் சார்ந்தது, சடங்கு சார்ந்து, பண்பாட்டு விழுமியங்கள் சார்ந்து, வழிபாட்டு நெறிகள் சார்ந்து, ஆலய மரபுகள் சார்ந்து இருப்பவை ஒரு நிலையிலே நிற்க, உள்முக தேடலாக அமைபவை ஆன்மீகத்தினுடைய மிக ஆழமான தத்துவ பக்கங்கள். அந்த தத்துவ பக்கமே ஆய்வு வினாவோடு தான் தொடங்குகிறது. நான் யார், என் உள்ளமார், ஞானங்களார், இதை யார் அறிவார்? மாணிக்கவாசகருடைய கேள்வி, நான் யார் என்று தெரியவில்லை. ஒரு ஆய்வாளன், ஆய்வில் ஈடுபடுபவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். முதலிலே இதை மேற்கொள்ளக்கூடிய தகுதிப்பாடுடைய ஒரு நபரா என்று நான் யார் என்கின்ற கேள்விக்கான விடை உள்முக தேடுதல் தான் ஆன்மீக பயணம். அதைத்தான் சைவ சித்தாந்தம் வலியுறுத்துகிறது. அந்த கேள்வியோடு தொடங்குகின்ற இந்த பயணத்தில் நாங்கள் நினைக்கக்கூடாது இது அறிவுக்கு ஆராய்ச்சிக்கு அப்பால் பட்டது என்று. இல்லை, இந்த கேள்விக்கான விடை நோக்கிய பயணத்தில் அந்த காலகட்டத்தில் அல்லது இதனுடைய தாற்பயத்தில் இதை புறக்கருவிகள் போல நாங்கள் ஒரு காய்ச்சலை அல்லது ஒரு பயணத்தின் திசையை வேகத்தை அறிவது போல ஒரு புறக்கருவிகளால் அறிய முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட தத்துவ ஞானிகள் அதை அறிவதற்காக பல விதமான உள்முகமான கருவிகளை கண்டடைந்து கொண்டார்கள். நாங்கள் இந்த இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும் பெருமக்களே.
இன்றைக்கு அறிவியல் பல கோள்களை ஒத்துக்கொள்கின்றது. இன்றைக்கு அறிவியல் புவி உருண்டை வடிவானது என்று ஒத்துக்கொள்கிறது. எத்தனையாம் நூற்றாண்டில் அறிவியல் உலகம் அதை ஒத்துக்கொண்டது? எத்தனையாம் நூற்றாண்டில் சூரியனைத்தான் பூமி சுற்றி வருகிறது என்பதை அறிவியல் உலகம் ஒத்துக்கொண்டது. ஆனால் நீங்கள் எங்களுடைய சமய இலக்கியங்களை பார்த்தால் பல நூற்றாண்டு ஆண்டு கால காலங்களுக்கு முன்னதாகவே அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் சொல்லப்பட்டாயிற்று. கோள்கள் தாம் சூரியனை வலம் வருகின்றன என்றும் எத்தனை விதமான கோள்கள் இருக்கின்றன என்றும் அவற்றினுடைய இயல்பு குறித்தும் சொல்லப்பட்டாயிற்று என்றால், அறிவியல் புறக்கருவிகள் அந்த காலத்தில் விருத்தி அடையவில்லை, அவர்கள் சொன்ன கருத்துக்கள் தவறு என்று எங்களால் சொல்ல முடியுமா? சோதிடத்திலும் தத்துவத்திலும் திருவாசகம் போன்ற அறிவியல் சார்ந்த இலக்கியங்களிலும் சொல்லப்பட்ட பிரபஞ்சம் குறித்த கருத்துக்களில் எத்தனை தூரமானவற்றை இன்றைய விஞ்ஞானம் நிராகரித்து விட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆராய்ச்சி பூர்வம் இல்லாத, ஆய்வு பூர்வம் இல்லாத ஒரு கருத்துக்களே எங்கள் சமய இலக்கியங்கள் முன்வைத்து விட்டன என்றால் இல்லை. பெரும்பாலும் எங்கள் சமய இலக்கியங்கள் முன்வைத்த இந்த புற பிரபஞ்சம் குறித்த கருத்துக்களில் பெரும்பாலானவற்றை இன்றைய பின்னைய விஞ்ஞானம் ஒத்துக்கொண்டுதானே இருக்கிறது. நாங்கள் நீங்கள் சமய வரலாற்றை அல்லது உலகத்தினுடைய வடிவம் குறித்த வரலாற்றை எடுத்து பார்த்தால் சைவ சமயம் அல்லது இந்து சமயம் வைத்த அறிவியல் பூர்வமான கருத்து எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னது முன்னதாக சரியானதாக புத்திபூர்வமானதாக இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம் என்றால், அந்த ஆராய்ச்சிக்கு அவர்களுக்கு அடித்தளமாக இருந்த கருவிகள் எவை? தொலைநோக்கி கருவிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இங்கிருந்து அவற்றை ஆராயக்கூடிய கருவிகளும் இல்லை. அங்கே அருகே சென்று கண்டுபிடிக்கக்கூட விண்கலங்கள் இல்லை என்றால், இந்த உண்மைகளை அவர்கள் கண்டுபிடித்ததற்கான கருவிகளை அகக்கருவிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அகக்கருவிகளை, அந்த கரணங்களாக அமையக்கூடிய கருவிகளை தமக்கான ஆய்வு முறையியலின் வழியாக, அந்த முறையியலைத்தான் அவர்கள் பிரமாணங்கள் என்று சித்தாந்த நூல்களில் சொன்னார்கள். காண்டல், கருதல், ஆகமம். நாங்கள் இன்றைய விஞ்ஞானத்தில் ஏற்கொள் ஏற்றுக்கொள்கிறோம் மேற்கோள்கள், கொட்டேஷன்ஸ், மேற்கோள்கள். அந்த மேற்கோள்களைத்தான் பழைய தத்துவத்தில் ஆகம பிரமாணம் என்று சொன்னார்கள் பெரியவர்கள். இது சான்ற அறிவில் விஞ்சியவர்கள் சொல்கிற கருத்தை நாங்கள் எடுத்து ஆள்வது. இப்படியாக இருக்கக்கூடிய பல பிரமாணங்களை ஏற்றுக்கொண்டு அந்த பிரமாணங்களை ஒரு முறையியலாக்கி, நாங்கள் தத்துவ நூல் படிக்க புகுவதற்கு முன்பதாக சிவஞான சித்தியார் படிக்க புகுகிறோம் என்றால், சிவஞான சித்தியார் எடுத்த உடனே கடவுள் இருப்பை சொல்வது அல்லது ஆன்மா இருப்பை சொல்வது, ஆன்மா என்றால் என்ன என்று சொல்வது இல்லை. எடுத்த உடனேயே பிரமாணங்களை பற்றி பேசுகிறது. நீ இந்த அறிவில் ஆராய்ச்சி பூர்வமாக இறங்க வேண்டுமாக இருந்தால் இந்த முறையில் உனக்கு அவசியமானது என்பதை வலியுறுத்தியது எங்களுடைய சமயத்தினுடைய ஆன்மீக பக்கங்களை தருகின்ற தத்துவ நூல்கள். என்றால் ஆன்மீகம் சார்ந்த விடயங்களை தமக்கு கிடைத்த அகக்கருவிகள் வாயிலாகவும் தமக்கு கிடைத்த தத்துவ முறையியல்கள் வாயிலாகவும் அணுகுவதற்கு தலைப்பட்ட ஒரு பாரம்பரிய தத்துவத்துக்கும் சமயத்துக்கும் சொந்தக்காரர்களாக நாங்கள் இருக்கிறோம். பின்பு ஆராய்ச்சியும் எங்களுடைய சமய உணர்ச்சியும் வேறு வேறாக மனம் போன போக்கிலெல்லாம் எங்களுடைய சமயம் வெவ்வேறு விதமாக பரிமளிக்க பரிணாம் பரிணாமிக்க தொடங்கிவிட்டது. மீண்டும் ஒரு சரியான இடத்தில், ஆன்மீக தளத்தில், சமய தளத்தில் அறிவுபூர்வமான ஆராய்வை கொண்டு வந்து இணைப்பதற்காக இந்த ஆதாரம் அறக்கட்டளையினர்கள் இணைந்திருக்கிறார்கள். எனக்கு இது மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. துடிப்புமிக்க தூய விஞ்ஞான, இயற்கை விஞ்ஞான துறைகளில் ஆற்றலும் அனுபவமும் சார்ந்த இளைஞர்கள் தங்களுடைய பண்பாடு, சமய, மொழி அடையாளங்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் டிஜிட்டல் யுகத்துக்கும் அதற்கு ஏற்ற வடிவங்களில் செல்ல வேண்டும் என்பதற்காக எந்த விதமான சுய லாபமும் மற்ற இயங்க தொடங்கி இருப்பது ஒரு இளம் ஆய்வாளர் என்கின்ற வகையில், அறிவு புலம் சார்ந்தவன் என்கின்ற வகையில் எனக்கு மகிழ்ச்சியை விதைக்கிறது. இதில் இறங்கி பயணப்பட்டு செல்வதற்கு பல பாதைகள் இருக்கின்றன. நாங்கள் பேண வேண்டிய பாதைகள் அனந்தம். அழிந்து போக இருக்கின்ற வழிபாட்டு மரபுகள், ஏற்கனவே ஆகமமாகிவிட்டு காணாமலாகி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கிராமிய வழிபாடுகள், உலக மயமாக்கல் நாகரிகத்தின் தாக்கத்தினாலே நாங்கள் தொலைத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சமயம் சார்ந்த பண்பாட்டு செல்வங்கள், நாங்கள் கையிலும் எடுக்க அஞ்சுகின்ற எங்களுடைய சமய நூல்கள், இப்படியாக நாங்கள் தொடர வேண்டிய பயணம் தொலைவானது, மிக நீண்டது. அதையெல்லாம் இந்த ஆரோக்கியமிக்க இளைஞர்கள் செம்மையாக நிறைவேற்றுவார்கள். அவர்களுடைய தூய நோக்கு எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. அதனால் அவர்களோடு இணைந்து என்னுடைய சில கருத்துக்களை ஆலோசனைகளாக பரிமாறுவதற்கு நான் சம்மதம் தெரிவித்திருக்கிறேன். அவர்கள் சிறந்த ஆய்வாளர்களை இனங்கண்டிருக்கிறார்கள். அப்படியாக தேர்ந்த ஆய்வாளர்களை எடுத்து பயன் கொள்ளத்தக்கதாக ஆதாரம் அறக்கட்டளையினுடைய பயணம் தொடங்கி இருக்கிறது. அவருடைய பயணம் சிறப்புற அமைய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருத்தாள்களை வழுத்தி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய சிற்றுரையை நான் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.